ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ராஜா சங்கர் ஐயா இந்த கருத்தரங்கை தலைமையேற்று நடத்தக்கூடிய அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய சோழ ஆசான்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வந்திருக்கக்கூடிய மாணவர்கள் என்று சொன்னால், ஆசிரியராக இருப்பதால் உங்களை மாணவர் என்று சொல்வதில் தவறு இல்லை. என்னை விட வயதாக இருந்தாலும் இந்த மாணவர்கள் மாணவர்களுக்கும் என்னுடைய அன்பையும் பணிவான வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நான் போன ஒவ்வொரு மாதமும் நான் வந்து கொண்டிருந்தேன். போன மாதம் வர முடியவில்லை. காரணம், இந்த கண்ணாடி உடைந்து விட்டது. அதனால் இப்பொழுது கண்ணாடி சீர் பண்ணி கொண்டு நான் வந்திருக்கிறேன். நான் இவ்வளவு வயதாகியும் இடைவிடாமல் வந்து உங்களை பார்க்கவும் ஏதோ எனக்கு தெரிந்தது சொல்வதற்கும் நான் வந்து கொண்டிருக்கிறேன். அதுக்கு என்ன காரணம்? நான் ஆசிரியராக இருந்ததால் அதிலே பல வருடங்கள் பிள்ளைகளோடு பழகியிருக்கிறேன், ஆசிரியர்களோடு பழகியிருக்கிறேன். இப்பொழுது இங்கே ஜோதிடர்களையும், நான் சோதிடர் ஆன பிறகு இங்கே சோதிட மேதைகளையும் சோதிடம் கற்றுக்கொள்ள விரும்புபவர்களையும் சோதிடத்திலே திறமை உள்ளவர்களையும் நான் பார்த்து சந்தோஷப்படுவதற்காக, என் நாளை கழிப்பதற்காக நான் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறேன் என்ற பெருமையுடன் உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது
வயசு சொல்லி வயசு சொல்லு வயசு சொல்ல.
சொல்லுவேன் சொல்கிறேன். அப்படிதான் அவங்க ஒரு மீட்டிங்கில் சிக்கலாகி போய் அதையே வலியுறுத்திக்கிட்டே இருந்தாங்க. ஹரிநமோ நாராயணாவென்று பார்க்கடலில் அமிர்தமது கலந்த போதும் அமரரு குதவிய திருலோகம் முழுவதும் அனைவரையும் காக்கவில்லையோ. பரிவுடன் தேரேறி நாகாபாசத்துடன் அன்று பார்த்திபனை காக்க வந்தாள். வரகுண்ட கோதண்ட சங்கு சக்கரத்துடன் வந்து நீ காத்திடுவாய். வடமலையில் வளர்கின்ற திருமுருகேசனே, வடவெங்கிலாதீசனே, கடவுள் வணக்கம்.
நான் ஒரே ஒரு ஆசிரியர் கோயம்புத்தூர் மகரிஷிட்டு மட்டும் ஒரு குருகுல பயிற்சி மூன்று மாதம் படித்தேன் தொடர்ந்து. அந்த மூன்று மாத பயிற்சி கற்றுக்கொண்டு வந்து நான் சோழம் சொல்ல வேண்டும் என்று நினைக்கவில்லை. ஏன்னா அப்போ ஆசிரியர் இந்த ஜாதகத்தை நாம் ஒரு புக்கு எழுதி கொடு எழுதினால் அது பல பேருக்கு பயன்படும் என்று தான் சொன்ன நினைத்தேன். சோழம் சொல்லாமலே சோழம் புக்கு எழுதணும் என்ற ஆர்வத்தில் இருந்தேன். அப்படி நான் அவர் கொடுத்த அந்த முத்துக்களை பெற்றுக்கொண்டு வந்து பல புஸ்தகங்களை படித்து நானே சில முக்கியமானதை ஒரு குறைஞ்சது ஒரு ஆயிரம் பக்கம் அதிலிருந்து குறிப்புகள் எடுத்துக்கொண்டே வந்தேன். அந்த ஆயிரம் புக்கை இப்பவும் இருக்கிறது. அந்த ஆயிரம் பக்கத்தினுடைய சாரங்கள் இருக்கிறது. அதிலே ஒரு முந்நூற்றி ஐம்பது பக்கம் மிக முக்கியமானதை பொறுக்கி நான் ஒரு நூலாக எழுதியிருக்கிறேன். இந்த நூல் எழுதின பிற்பாடு அந்த நூலை விற்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. அப்பொழுது நான் ஜோதிடம் கற்றுக் கொடுப்பதற்காக முதன் முதலாக கரூருக்கு போயிருந்தேன். அது நான் ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதாக இருக்கும். அந்த கரூரிலே என்னிடம் படித்த மாணவர்கள் என்னை வந்து கூப்பிட்டு கொண்டு போனார்கள். நாங்கள் எல்லாம் காலேஜில் பிஏ எம்ஏ பிஹெச்டி வரைக்கும் படிச்சிருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு சோழமெல்லாம் தெரியும், சோழம் சொல்வது எப்படி என்று தெரியவில்லை என்று வந்து என்னை அழைத்து கொண்டு போனார்கள். நான் அப்பொழுது இந்த ஒரு குருட்ட படிச்சுட்டு நானே சில கருத்துக்களை எழுதி ஒரு புக்கை தயார் பண்ணிக்கிட்டு நானே சோழம் சொல்லி கொண்டிருந்தேன். அப்பொழுது ஒரு நண்பர் வந்து என்னை கரூருக்கு வரீங்களா, சோழம் எப்படி சொல்லுவது என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்தால் போதும் என்று வந்து கூப்பிட்டு கொண்டு போனார். ஏன் நான் இதை சொல்கிறேன் என்றால் ஒரு மீட்டிங்கில் கூட சொல்லியிருக்கேன். இருந்தாலும் தலைவர்கள் இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை மீண்டும் நான் சொல்கிறேன். அப்படி நான் ஒரு கிளாஸு படிக்கலை, ஒரு ஆசிரியர்கிட்ட படிக்கலை, ஒரே ஒரு ஆசிரியர் மூணு மாதம் என்னுடைய சொந்த கருத்தை வைத்துக்கொண்டு ஜோதிடம் பார்த்து கொண்டிருந்தேன். அதை பார்த்து விட்டு ஒருவர் வந்து எங்களுக்கு ஜோதிடம் சொல்லிக் கொடு என்றார். சரி என்று ஒத்துக்கொண்டேன். நான் இங்கிருந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போவேன். அங்கே என்னிடம் ஒரு இருபத்தைந்து மாணவர்கள் அங்கே தயாராக இருந்தார்கள். எல்லாம் காலேஜ் படித்திருக்கிறார்கள், டிஏ பிஏ பிஹெச்டி எல்லா பட்டமும் வாங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் பாடம் சொல்லித் தருகிறேன் என்று துணிந்து போய்விட்டேன். அவர்களுக்கு நான் பாடம் சொல்லித் தருகிறேன் என்று துணிந்து போய்விட்டேன்.
அப்பொழுது முதல் நாளிலே கிளாஸ் வகுப்பில் எல்லாரும் உட்கார்ந்திருந்தார்கள். அவர்களுடைய பேரையெல்லாம் கேட்டேன், என் பெயரையும் சொன்னேன், என் இந்த சொன்ன மாதிரி என் வரலாறையும் சொன்னேன். அவர்கள் எல்லாம் படித்தார்கள், படித்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். அப்பொழுது நான் படித்தவர்கள் மத்தியிலே படிக்காத எப்படி போய் பேசுவது? அது என்னிடம் இருந்த குறிப்புகள் தான் அதற்கு ஒரு ஆதாரமாக இருந்தது. அதிலே முதல் நாள் மட்டும் ஒரு ஒரு பாடம் நடத்தினேன். அது என்ன பாடம் என்றால், நெருப்பு ராசிகள் மூன்று, நிலராசிகள் மூன்று, காற்று ராசிகள் மூன்று, நீர் ராசிகள் மூன்று, இப்படி மூன்று ராசிகள் நாமூ நாமூணு பனிரெண்டு ராசி கட்டங்கள் உள்ளது என்று சொன்னேன். ஆமாங்க, அப்படிதாங்க. சரி, நெருப்பு ராசி எது எது? மேசம், சிம்மம், தனுசு மூன்றும் நெருப்பு ராசிகள் என்று சொன்னார்கள். சரி, நெருப்பு ராசிகள் என்று சொல்கிறீர்களே, அந்த நெருப்பு நெருப்பு என்றால் இந்த நெருப்பு மூன்று வகைப்படும். மேச நெருப்பு, தனு சிம்ம நெருப்பு, தனுசு நெருப்பு. ஆனால் இந்த நெருப்பே மூன்று வகைப்படும் என்று சொன்னேன். என்னங்க நெருப்புனா நெருப்பு தாங்கிறாங்க உமா படித்தவங்க. இது என்னுடைய தனிப்பட்ட குடும்பத்தில் படிச்சுட்டு போனது. அப்போதான் சொன்னேன், மேசம் என்பது சுடுகாட்டு நெருப்பு, சிம்மம் என்பது அடுப்பு நெருப்பு, தனுசு என்பது யாகத்தின் நெருப்பு என்று சொன்னேன்.
நீர் ராசி மூணு விளக்கம் கொடுத்த மாதிரி நெருப்பு.
இதை சொல்ல சொல்ல என்ன இருக்கும்? இதை சொன்ன சுடுகாட்டு நெருப்பு என்று சொல்லுகிறேமே, அந்த மேச ராசிக்காரர்கள்லாம் சூடாக பேசுவார்கள். ஆனால் அடுத்தது சிம்ம ராசிக்காரர்கள் எல்லாம் சமைத்து சாப்பிடுவதற்காக மக்களுக்கு உணவாக பயன்படக்கூடிய நெருப்பு அந்த சமையல் நெருப்பு. தனுசு என்பது ஒருவருக்கு கஷ்டங்கள் ஏற்படும் பொழுது ஒரு இறைவனை வேண்டி செய்யக்கூடிய ஒரு யாகம், அதற்காக வளர்த்தக்கூடிய தீ, அது யாகத்தின் நெருப்பு. அந்த நெருப்பை நாம் எல்லோரும் பூசிக்கொள்கிறோம். அப்போ இது மூன்றுக்கும் வித்தியாசம் இருக்கிறதா? ஆமாங்கன்னாங்க. அதே போல் நிலராசி மூன்று என்று சொன்னேன். அதாவது நஞ்சை நிலம், புஞ்சை நிலம், கரடு முரடான நிலம். கரடு முரடான நிலம் என்பது மலையும் மலையை சார்ந்த இடங்களும், அங்கே மரங்கள் வளர்த்தல், ஆடு மாடுகள் மேய்த்தல், இப்படி பல தொழில்கள் செய்கிறார்கள். நிலம் நஞ்சை நிலத்திலே விவசாயம் பண்ணுகிறார்கள், புஞ்சை நிலத்திலே மழை பெய்தால் விவசாயம் செய்வார்கள் என்று சொன்னேன். அப்போ இதில் வித்தியாசம் இருக்கிறது. அதே போல் காற்று ராசியில் மூன்று என்று சொன்னேன். அது என்ன காற்று என்று சொன்னால், மேலே போகக்கூடிய காற்று, கீழே வரக்கூடிய காற்று, மேலேயும் கீழேயும் செல்லக்கூடிய காற்று. அப்படின்னா நாம் சுவாசிக்கிறோம், உள்ள வெளியே வெளியே விடுறோம். அது சில சமயத்தில் வாயால் வருது, மறுபடி பின்னாலேயும் ஓடுது. அப்புறம் சில காற்றுகள் மேகமாகி மேலே சென்று அவைகள் ஒரு மழையாக பெய்து தரையிலே வந்துகிறது. ஆக மேலேயும் கீழேயும் செல்லக்கூடிய காற்று என்று சொன்னேன். அதே போல நீர் ராசி மூன்று என்று சொன்னேன். அதாவது ஆற்று நீர், ஊற்று நீர், கடல் நீர். ஆற்று நீர் விவசாயம் செய்கிறார்கள், ஊற்று நீர் தண்ணீர் எடுத்து குடிக்க பயன்படுத்துகிறோம், கடல் நீரில் மீன் பிடித்தல், பல விதமான தொழில்கள் செய்ய கடல் பயன்படுத்துகிறோம். இப்படி என்று நான் பிரித்து பேசினேன். அப்பொழுது அவர்கள் ஓரளவுக்கு பரவாயில்லை என்று சொன்னார்கள். அதே போல் நான் எழுதி வைத்திருக்கக்கூடிய அந்த பாயிண்டை தான் மூன்று மாதம் வரைக்கும் நான் பேசிக்கொண்டு வந்தேன். பிறகு ஜோதிடம் லக்னம் இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் என்று சொல்லி இந்த சார பலன்களை தான் அவர்களுக்கு விளக்கம் கொடுத்தேன். இப்பொழுது கூட சார பலன் என்று சொல்லியிருப்பார்கள், வந்து ஜோதிடர்கள் எல்லாம் உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருப்பார்கள். சார பலனில் ஒரே ஒரு வாக்கியத்தை மட்டும் சொல்லுகிறேன். நாம் ஒரு பையனை அழைத்து கொண்டு சந்தைக்கு போகிறோம். சந்தைக்கு போய் வீட்டுக்கு வேண்டிய காய்கறிகளை வாங்கி கொடுத்து இதை கொண்டு போய் வீட்டில் கொடுறான்னு சொன்னோம். அவன் என்ன செய்து விட்டான், அவங்க யாரோ அர்ஜென்ட்டாக கூப்பிட்றாங்கன்னு அதை நம்ம வீட்டுக்கும் பக்கத்தில் போகிறவங்ககிட்ட கொடுத்துட்டு அவன் போயிட்டான். அந்த பக்கத்து வீட்டுக்காரன் என்ன பண்ணிட்டான், அவனு ஒரு டிமாண்ட் விட்டு ஒரு பையன்கிட்ட கொடுத்துட்டு போய் கொடுறான்ட்டு போயிட்டான். சில பையன் கொண்டாந்து கொடுப்பான், சில பையன் கொடுக்காதே போயிடுவான். இதுதான் சாரபலன். யார் யார்கிட்ட இருந்து இப்போ உதாரணமாக நான் சொல்லுகிறேன். என்னுடைய லக்னாதிபதி சூரியன், அவன் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூர நட்சத்திரம், சுக்கிர நட்சத்திரம். சுக்கிரன் வந்து இரண்டாம் இடத்திலே அவர் நீசமாகிவிட்டார். அவர் இருப்பது சூரிய நட்சத்திரம். அப்போது சாரப்ப தான் அந்த சுக்கிரன் வந்து திருப்பி சூரியனிலே கொடுத்து விட்டார். அப்போ சூரியனுக்கு அந்த பல பொருள் வந்து சேர்ந்து விட்டது. ஆகையினால் இப்படி யார் மூலியமாக போனாலும் எந்த கிரகத்தின் வாயிலாக எப்படி சாரபலம் பெற்று அது சேரும் இடத்திற்கு சேர்கிறதோ அந்த பலனை தீவிரமாக எடுத்து பேசி நான் மக்களுக்கு சொல்லிக் கொண்டு வந்தேன். இப்பொழுது இங்கே நான் பேச வந்திருக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். அதாவது இந்த உலகத்திலே நம்ம மானிட பிறப்பாக பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இந்த ஒன்பது கிரகம் பனிரெண்டு லக்னம் இருபத்தேழு நட்சத்திரக்குள்ளதான் இந்த ஜாதகத்தையே வைத்து எழுதியிருக்கிறார்கள். அதிலே முதல் பாடம்தான், சாதாரண முதல் பாடம்தான் ஆதிபத்தியம் என்று பேர். மேச ராசிக்கு செவ்வாய், விருட்ச ராசிக்கு செவ்வாய் அதிபதி, ரிஷபத்துக்கு சுக்கிரன், துலாத்துக்கு சுக்கிரன், மிதுனத்துக்கு புதன், கன்னிக்கு புதன், சூரியனுக்கு சிம்ம வீடு, சந்திரனுக்கு கடக வீடு, சனி பகவானுக்கு மகரம் கும்பம், தனுசுக்கு குரு, மீனத்துக்கு குரு. இப்படி ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு ஆதிபத்தியம் கொடுத்து ஒரு முடிவு செய்திருக்கிறார்கள். இந்த ஆதிபத்தியம் தேவையா? இந்த ஆதிபத்தியம் பன்னெண்டு ராசிகளிலே இந்த ஒன்பது கிரகத்தை அடித்திருக்கிறார்களே, இதிலிருந்து முதல்ல அந்த கிரகத்தினுடைய அந்த கட்டத்தினுடைய பலன்களை ஓரளவுக்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த பாடத்தை நடத்துகிறேன். அது எப்படி என்று சொன்னால், இப்போ சூரியனுக்கு ஒரு வீடு, சந்திரனுக்கு ஒரு வீடு, இவர்கள் இருவரும் சேர்ந்து ஒரு தாயும் ஒரு தந்தையும் திருமணம் செய்து கொள்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு ரெண்டு குழந்தைகள் பிறக்கிறது, இல்லை ஒரு குழந்தை பிறக்கிறது. அவர்களுக்குள்ள விவாகரத்து வந்து விடுகிறது. அதெல்லாம் எப்படி வருகிறது போகிறதுன்னா ஜாதகம். இது ஒரு ஷார்ட்கட் பாயிண்ட். இப்போ அந்த ஒரு ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில் ஒரு குழந்தை பிறக்கிறது, விவாகரத்து வந்துவிட்டது. அந்த குழந்தையானது ஒன்று அப்பா காப்பாற்றணும், இல்லைன்னா அம்மா காப்பாற்றணும். அப்பந்தான் காப்பாற்றணும்னா அம்மாவாலே முடியுமான்னா இப்போ அம்மா தான் நிறைய குழந்தைகளை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. அது எப்படி என்று சொன்னால், அந்த சந்திரனுக்கு பின்னாலே பாருங்க புதன், இந்த சூரியனுக்கு முன்னால் வந்து புதன். அந்த புதனை வந்து மகனாக நினைத்து கொள்ளுங்கள். இது என்னுடைய கற்பனை ஜோதிடம், இது என்னுடைய கற்பனை ஜோதிடம். அந்த சந்திரனுக்கும் பின்னாலே இருக்கக்கூடிய புதன் மகன், இங்கே சூரியனுக்கு முன்னாலே இருக்கிறது புதன். இப்போ அந்த சூரியன் என்ன செய்கிறான்? அந்த புதனை சுக்கிரனிடம் விட்டு அவர் பலவிதமான கலைகளை கற்றுக் கொடுக்கிறார். அதனுடைய பல கலைகள் கற்று திருப்பி செவ்வாய்கிட்ட ஒப்படைக்கிறார். செவ்வாய் வந்து யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், கத்தி சண்டை, வித்து சண்டை, அதுதான் படிப்பு.
படைக்கு தளபதியாக அவர் தான்.
அது தடைபடி ஆகுது. அந்த கல்வியை கற்றுக் கொடுத்தார்.
படைக்கு தளபதி.
அவைகளை கற்றுக்கொண்டு குருவிடம் சென்று குருவிடம் ஞானத்தையும் வித்தையும் கற்றுக்கொண்டு உபதேசம் பெற்று வாழ்க்கை அதுக்குள்ளே அவர் வாழ்க்கையை கொண்டு போய் சேர்த்துடுறார். கடைசியில் சனி பகவான் ஒப்படைச்சிடுறார். அப்போ அந்த சூரியன் அவனால் காப்பாற்றி படிக்க வைத்து கொண்டு போய் கடைசியில் அந்த சனி பகவான் ஆயுள்காரராகி சனி பகவான் ஒப்படைத்து விடுகிறார்கள். அதே போல் அந்த தாயும் பாருங்கள், தன் குழந்தை புதனை சுக்கிரனிடம் படிக்க வைத்து அதே செவ்வாயிடம் பயிற்சிகள் கற்றுக் கொடுத்து அந்த கற்றுக்கொண்ட பிற்பாடு குருவிடம் போய் பல ஞானங்களையும் கல்வியும் கற்று தேர்ச்சி பெற்று கடைசியிலே சனி பகவானிடத்திலே அதை ஒப்படைத்து விடுகிறார். இப்பொழுது ஒரு குழந்தையை ஒரு தாயும் காப்பாற்ற முடியும், ஒரு தந்தையும் காப்பாற்ற முடியும் என்று இந்த ஆதிபத்தியத்திலே நான் எடுத்த ஒரு சொந்த அறிவு
ஈஸ்வரன் ஈஸ்வரியா பிரிச்சு ஆண் ஆண் பாதி பெண் பாதி கொண்டு வந்துட்டீங்க. ஆறு கிரகத்தையும் அந்த ஆறு
ஒன்று. இப்பொழுது நாம் எல்லோரும் ஒருவர் பிறந்த தேதி நேரத்தை வைத்து ஒரு கணிதம் செய்து ஒரு ஜாதகம் எழுதி இவன் எந்த லக்னத்தில் வருகிறான், அந்த லக்னத்திலிருந்து எந்த லக்னத்தில் வருகிறான், அந்த லக்னத்திலிருந்து ஜாதகத்தை நாம் சொல்ல வேண்டும். இது ஜாதகம் இருந்தால் பிறந்த தேதியும் நேரத்தையும் காலத்தையும் அனுசரித்து லக்னம் ராசியை கண்டுபிடித்து நாம் பேசக்கூடிய முறை ஒன்று. ஆனால் இப்பொழுது தேதியும் இல்லை,
டைம் இல்லை.
டைமும் இல்லை, தண்ணி தேதியும் இல்லை, டைமும் இல்லை. இப்போ ஒருவன் இந்த புக்கை நான் பல இடங்களுக்கு கோயம்புத்தூர், சென்னை வரைக்கும் போய் கிளாஸ் நடத்த போனேன். இந்த புக்கை வாங்குவதற்கு மதுரையிலிருந்து ஒருத்தர் வீட்டுக்கு வந்தார். ரெண்டு பேர் வந்தார்கள். ஒருவன் வாழப்பாடியிலிருந்து வந்தார், வாழப்பாடி.
ஆத்தூர் வாழப்பாடி
இந்த மூணு பேருக்கும் மூணு புத்தகத்தை வாங்கிட்டாங்க. என்னங்க சார் இது எப்படி ஒன்றும் புரியாது என்ன? சரி படிச்சுப்பாரு, இல்லைன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்ல போகிறேன். ஜாதகம் இது யாருக்கு வேணாலும் இது மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு புதியதாக ஒரு கதையை சொன்னேன். ஒரு ஆளை கேட்டவன் பேர் என்ன, கலைச்செல்வன். அந்த காய் என்ற முதல் எழுத்துக்கு மகர ராசி. பாருங்க, ஆதிபத்தியத்திலே நான் பலன் பலன் சொல்லுகிறேன். அந்த பேர் முதல் எழுத்தை வைத்து இந்த ஜாதகத்திலே ஆதிபத்தியத்திலே பலன் சொல்லுகிறேன். மகர ராசி அதான் லக்னம். அந்த முதல் எழுத்துக்கு ராசி என்றாலும் லக்னம் என்றாலும் வைத்துக் கொள்ளலாம். அதுக்கு அதிபதி யார்? சனி பகவான். அப்போ இந்த லக்னக்காரனுக்கு சனி பகவான் வருவதால் அவன் உனக்கு ஆயுள் கெட்டுட்டான். ரெண்டாம் இடம் கல்வி, அதுக்கும் சனி பகவான் தானே. ஆனால் கொஞ்சம் சனி வந்து ஸ்லோவாக போகக்கூடியவர், மெதுவாக செல்லக்கூடியவர்.
டிகிரி ஒரு டிகிரி
சந்திரன் முப்பது நாளில் இந்த உலகத்தை சுற்றி வருகிறான். அதனாலேயே சனி பகவான் இந்த உலகத்தை சுற்றி வர ரெண்டரை வருஷம், சாரி முப்பது ஆண்டுகள் ஆகிறது.
முப்பது ஆண்டுகள்
முப்பது நாள் சந்திரன் சுற்றி வருகிறான், முப்பது நாள் சனி பகவான் சுற்றி வருகிறான். அப்போ எவ்வளோ ஸ்லோவாக கல்வி வருமோ அந்த அளவுக்கு தான் நான் வந்திருக்கேன், ஓரளவுக்கு படிச்சிருப்பேன். மூன்றாம் இடம் சகோதர ஸ்தானம், அது யார்? குரு. இந்த லக்னாதிபதி யார்? சனி. அப்போ குரு ஆனவர் உனக்கு சகோதரனாக இருந்தால், குருவுக்கும் சனி ஆகாதவன். உனக்கு சகோதரன் இருந்திருந்தால் அவனால் உனக்கு உதவி இல்லை. நாலாம் இடம் தாய் ஸ்தானம். தாய் ஸ்தானத்துக்கு அதிபதியானவன் செவ்வாய். இந்த லக்னாதிபதி சனி. அந்த செவ்வாய் கொஞ்சம் சூடாக பேசக்கூடிய ஆள், இந்த சனி கொஞ்சம் பொறுத்து போகக்கூடியது. அப்போ தாய் எப்படி இருப்பாங்க? ஏ எங்கடா போகிற வா, இப்போ ஒரு ஒரு வீட்டில் பார்த்தீங்கள, விரட்டுற விரட்டுலாம் பார்த்துருக்கலாம்.
சூடாக தான் பேசுவாங்க.
அதுபோல் அந்த தாய் இருப்பாள். ஐந்தாம் இடம் குழந்தை பாக்கியம். அப்போ நான் என்ன சொல்கிறேன் அவனுக்கு, ஐந்தாம் இடம் சுக்கிரனை வீடாக வருவதால், டேய் தம்பி உனக்கு முதல்ல பொண்ணு பிறந்து தான் பையன் பிறக்கணும்னு சொல்ல போனேன்.
இது நூற்றுக்கு நூறு உண்மைங்க.
அவன் நான் ஒரு பொண்ணு பிறந்து தான் பையன் பிறக்கணும்னு சொல்ல போனேன். அவன் ரெண்டு பொண்ணுன்ட்டான். நான் இந்த ஒரு பாயிண்ட் சொல்லிட்டு அவன் ரெண்டுமே பொண்ணுதான். அப்போ அந்த சுக்கிரன் பெண் கிரகமாச்சா, அப்போ பெண்ணை கொடுத்து விட்டார். ஆறாம் இந்த மணி தான் அந்த ரெண்டு இந்த ரெண்டு வாரத்தானே வந்து ஆறுக்கு வந்துட்டுன்னு. ஆறாம் இடம் சாத்தான் தான் சாத்தா தான் பேசிட்டு வரான். ஆறாம் இடம் என்பது கடன் பகை. அவர் புதன். ஆறாம் இடத்துக்குடையவர் புதன். அப்பா அவர் ஒரு நல்ல காரியங்களை குடும்ப படிப்பு செலவுக்கோ ஒரு வீடு கீடு கட்டுறதுக்கோ கொஞ்சம் கடன் வாங்கி கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி வரும் அப்படின்னு உனக்கு சொன்னேன். ஆமாங்க. ஏழாம் இடம் மனைவி. அப்போ சனி பகவானுக்கு ஏழாம் இடம் சந்திரனாக வருவதால் அப்போ உன் பேச்சு ஒரு மாதிரியாக போகும், அவங்க பேச்சு ஒரு மாதிரியாக போகும்.
சனி சந்திரன்
அவங்க வேகமாக போவாங்க, நீ கொஞ்சம் மெதுவாக போவேன்.
ஆமாம்,
அதனால் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டா அப்படி தாங்க போகிறேங்கிறான்.
கிரக சஞ்சாரத்தை வச்சு சொல்லிட்டீங்க.
எட்டு ஆயுள்காரன், ஆயுளை கொடுக்குற சூரிய பகவான். இங்கே சனிக்கு இன்னும் சப்போர்ட் அதிகமாக சூரிய பகவான். இவரும் ஆயுளை கொடுக்குறாரு, அவரும் ஆயுளை கொடுக்குறாரு. ஒன்பதாம் இடம் தகப்பன ஸ்தானம். ஒன்பது கூடிய ஒரு புதன். சனிக்கு புதன் நட்பு கிரகம் தானே. அதனால் அவங்க அப்பா கொஞ்சம் குடியிருக்கக்கூடிய வீடு கீடெல்லாம் வச்சுக்கிட்டு போயிட்டார். அதை இவன் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறான். ஒன்பது பாக்கியாதிபதி. பத்து தொழிலாதிபதி சுக்கிரன். இந்த ஜோதிடத்தை கொஞ்சம் படிச்சுக்கிட்டு அதெல்லாம் புக்கு வாங்கி வரான். இந்த ஜோதிடத்தை கொஞ்சம் படித்துக்கொண்டு இந்த தொழில் மூலியமாக முன்னுக்கு வருவ, சுக்கிரன் உனக்கு கலைகள் கொடுப்பார் அப்படின்னு சொல்லிவிட்டேன். பதினோராம் இடம் லாபாதிபதி செவ்வாய். உனக்கு ஒரு வீடு வாசல் எல்லாம் பின்னால் உற்பத்தி ஆகும், நல்லா இருப்படான்னு சொன்னேன்.
பன்னெண்டாம் இடம் குரு பகவான். என்ன பண்ணார் குரு? இந்த பொண்ணு குழந்தைய பெற்றுட்டார்ல, படிக்க வைக்கணும், கல்யாணம் பண்ணணும், பிள்ளைகளுக்காகவே நீ செலவு பண்ணணும் என்று நான் விவரமாக சொன்னேன். இதுதான் அந்த ஆதிபத்தியத்திலிருந்தே யாருக்கு வேண்டுமானாலும் பலன் எடுத்து சொல்லலாம், யாருக்கு வேண்டுமானாலும் சொல்லலாம். அதுக்கு தான் நாம நட்சத்திரம்னு பஞ்சாங்கத்தில் ஒரு கேள்வி, அதான் ஆ இ உ ஏ கார்த்திகை நட்சத்திரம் என்று சொல்கிறான். அது என்னன்னு கேட்டால் ஜாதகம் இல்லாதே ஒருத்தன் பேரை வச்சுருவான், ஜாதகம் இல்லாதே பேரை வச்சுருவான், அவன் சா விருப்பப்பட்ட சாமி பேரை வச்சு.
ஆமாம்,
அந்த அந்த முதல் எழுத்துக்கு என்ன நட்சத்திரம், அது எந்த ராசி என்று சொல்லி இந்த பனிரெண்டு ராசிக்காரங்களுக்குமே நாம் அந்த பணத்தை ஓரளவுக்கு சொல்லி அவனுக்கு நாம் ஆறுதல் செய்யலாம், அவனுக்கு நம்ம ஆறுதல் சொல்லலாம்.
சிறப்பாக சொல்லலாம்.
இப்படி இந்த ஆதிபத்தியத்தை வைத்துக்கொண்டு இவ்வாறான முறையிலே பலன்களை சொல்ல வேண்டும் என்று நான் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். இன்னும் நான் சொல்ல கொண்டு போனால் நிறைய பேசுவேன். நானே ஆசிரியர், விட்டால் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட பேசுவேன். ஆனால் இங்கே பேசுவதற்காக வந்திருக்கிற நம்முடைய சகோதரிகள் காவல் காத்து கொண்டிருக்கிறார்கள். ராஜா சங்கரும் துடித்து கொண்டிருக்கிறார். ஏதோ இந்த ரெண்டு நிமிஷம் பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தமைக்கு அதிகமான நன்றியை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் என் பேச்சை முடித்துக் கொள்கிறேன். சக ஆசிரியர்களுக்கும் சக நண்பர்களுக்கும் அநேக கோடி வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.